தவெக தலைவர் தவெக தலைவர்னு சொல்லின்னு அவரை சில பேர் தற்கொலைன்றாங்க, சில பேர் நேத்திக்கு சொன்னாங்க தற்கொலையிலே தருதலை தற்கொலைங்கன்னு ஒருத்தர் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல்ல ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கூட சில நேரத்தில் சென்று நம்ம பார்க்கறது, துக்கம் விசாரிக்கிறது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது, உதவி செய்யறது ஒவ்வொருத்தருடைய செயல்பாடாக இருக்கிறது. இது ஒரு விசித்திரமாக, ஆமாம், அது இந்த சினிமாவிலும் தொலைக்காட்சியிலும் சீரியலில் நடப்பது மாதிரி தான் அது நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். அதை விட வேகமான வேதனையான ஒரு செய்தி, தன்னுடைய கணவரை இழந்த பெண், அவர் ஊரிலே இருக்கிறார், அவர் சார்பாக உறவினரை அழைத்து கொண்டு போய் அங்கே அடையாளம் காட்டி ஆள் மாறாட்டம் செய்து அவருக்கு ஆறுதல் சொன்னார்கள் என்ற செய்தி வரும்போது கணவனை இழந்த அந்த பெண்மணி வருத்தத்தோடு, நான் ஏற்கனவே கணவனை இழந்திருக்கிறேன், இது ஒரு பொய்யான செய்தியை அங்கே சொல்லும்போது இன்னும் என்னுடைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன் என்று சொல்லும்போது, இதற்கு நீங்கள் தான், ஊடகங்கள் தான் இன்றைக்கு அவர் வருகிறார், படுத்துக்கொண்டே இருக்கிறார், பதுங்கிக் கொண்டே இருக்கிறார், ஆமா என்று சொல்லுகிற செய்திகளோடு, அதை விட வேடிக்கை என்னன்னு சொன்னா, தீபாவளி ஆயுத பூசை அவர் சிறப்பாக கொண்டாடுறார். துக்கமான வீட்டுங்கள்ல என்ன நிலை என்பது கூட துக்கத்தை விசாரிக்கலன்றது செய்திகள் தான். உங்கள் மூலியமாக அந்த செய்திகள் தான் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கருத்தை அவர்கிட்ட சொல்லி, ஏன்னா சரக்கு இருக்கிறவங்க கிட்ட நம்ம கருத்து சொல்லலாம், அவர்கிட்ட இருக்கிறது பூரா என்ன சரக்குன்னு உங்களுக்கே இந்த ஒரு மாச காலத்துல தெரிஞ்சு போச்சு. ஆமா, கெட்டிக்காரன் புழுவு எட்டு நாள்ன்றது தெரிஞ்சு போச்சு. அவருடைய ஆட்டம் பாட்டம், அவர் பேச்சு நடை, அவருக்காக வந்து வக்காலத்து வாங்கின பிஜேபி அதிமுக இதனுடைய முழு சாயமும் வெளுத்து போச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து திமுக வாக்களிக்க மாட்டாங்கன்னு Vijay வந்து அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
விஜயும் வாக்களிக்க மாட்டான்னு சொல்றாரு. அவங்க அப்பாவை கேளுங்க, அவங்க சம்சாரத்தை கேளுங்க, அவங்க பிள்ளைய கேளுங்க, அவங்கெல்லாம் வாக்களிக்கிற மாதிரி அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க வாக்காளர்கள்லாம், அவங்க குடும்பத்தை சேர்ந்த வாக்காளர்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு எல்லோருக்கும் எல்லாமே என்பது எல்லாருடைய உள்ளத்திலும் எல்லாருடைய இல்லத்திலும் இன்றைக்கு ஸ்டாலின் இருக்கிறார், சாதனைகள் இருக்கிறது. நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.